வணக்கம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்? ஒவ்வொரு பதிவிலும் மாறுதல்கள் வந்து கொண்டே இருக்கும். கிரகங்கள் மாறுவதால் மனிதர்கள் வாழ்க்கையில் மாறுதல் வரும். என் பதிவிலும் மாறுதல் வரும். குரோதி வருடம் பங்குனி மாதம் 24ஆம் நாள், ஆயில்யம் நட்சத்திரம், தசமி திதி, சித்த யோகம். தனுசு ராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். தனுசு ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் ரொம்ப பொறுமையாக, அமைதியாக, மென்மையாக பேசுவதன் மூலமாக பிரச்சனைகளை தவிர்க்கலாம். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் கேது, எட்டாம் வீட்டில் சூரிய பகவான், சனி பகவான், ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான். சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். ஜீவனஸ்தானாதிபதி உச்சம் பெற்று உள்ளார். கடந்த ஒரு 4-5 ஆண்டுகளாக நிறைய ஓடி போய் ஓடி போய் எவ்வளோ முயற்சி செய்தாலும் போகிற இடத்துக்கு இலக்குக்கு போகாமல் அதே இடத்துல நிற்கிற மாதிரி என் வாழ்க்கை இருக்குன்ட்டு நிறைய பேர்கள். இதில் யோகமாக இருப்பவர்கள் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இல்லைன்னு போட்டிருக்கீங்களேன்னு கேட்பாங்க. அதனால் அவங்களுக்கு வாழ்த்துக்கள். சிம்மராசினியர்கள் உங்கள் வீட்டில் உள்ள மூத்தோர்கள், அதாவது பெரியவங்க, உங்களுடைய நலம் விரும்பிகள், கணவன் என்றால் மனைவி, மனைவி என்றால் கணவன், அவர்கள் ஏதாவது ஒரு நல்ல ஆலோசனை சொன்னாங்கன்னா அதை எடுத்துக்குங்க. அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா, என்னுடைய தம்பி நான் சொன்னதை கேட்க மாட்டேன்றான், ஒரு தொழில் செய்யும்போது இன்னொரு தொழிலில் போயிட்டு இன்னொரு வியாபாரத்தில் போயிட்டு மாறி மாறி போய் இன்னைக்கு நடுத்தரில் நிற்கிறான், எவ்வளோ சொன்னேன் அதெல்லாம் கேட்கல, இது கணவர் கேட்கல, மனைவி கேட்கல இப்படின்ட்டு ஒரு என்னுடைய மகன், நான் மகனை ரொம்ப கண்டிக்க மாட்டேன், அவருடைய போக்கிலே விட்டுடுவேன். ஆனால் எவ்வளோ அட்வைஸ் பண்ணாலும் கேட்கல. இன்றைக்கி நிறைய நஷ்டம் பண்ணிட்டாப்புல, நிறைய கடன் பண்ணிட்டாங்க. சரி, விழுந்து தான் சில அனுபவத்தை கற்றுக்கணுன்னா தலையெழுத்தை யாரும் மாற்ற முடியாது அப்படின்னு நான் என்னுடைய மகன்கிட்ட விட்டுட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கெட்ட பழக்கத்தை கற்றுட்டு இருக்காப்புல. இப்போ எப்படி இருக்கும்? எட்டாம் இடத்துல சனி பகவான் மறைஞ்சிட்டார், சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்காரு, தனாதிபதி தன லாபாதிபதி நீச்சம் பெற்றிருக்காரு, கூட ராகு சூரியன். இது எப்படி இருக்கும்? எங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வருமா வராதா?
வாழ்க்கைன்னா ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும், இதுதான் வாழ்க்கை. எதிர்நீச்சல் போட்டால் தான் ஜெயிக்க முடியும். கிரகங்கள் அது எந்த கிரகங்களும் கெட்ட கிரகங்கள் அல்ல, எல்லா கிரகங்களும் நன்மையை செய்யும். சுய ஜாதகத்தில் எங்கிருந்தோ எத்தனை லட்சம் கோடி கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய கிரகங்கள் நம்மை பார்ப்பதால் சில சஞ்சலங்கள், சில மாறுதல்கள், சில கெடுதல்கள், சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் உருவாகிறது. இதற்கு இறைவனை வழிபடுவதன் மூலமாக நீங்கள் என்ன லக்னம், சிம்ம ராசி, மக நட்சத்திரமா உத்தர நட்சத்திரமா, மகம் நட்சத்திரம்னா கேது தசையில் பிறந்திருப்பீங்க. நீங்கள் யமகண்ட நேரத்தில் மக நட்சத்திரக்காரர்கள் யமகண்ட நேரத்தில் கேது பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, சித்திரகுப்தர் பகவான் போட்டோ, காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தர் கோயில் இருக்கு. ராகு கேது தோஷங்கள், கேதுக்கு அதிபதி சித்திரகுப்தர், அவருடைய ஃபோட்டோ வச்சு நீங்கள் வீட்டிலேயே கூட தீபம் ஏற்றலாம். மரண பயம் விலகும், கிரக தடைகள் நீங்கும், நிம்மதி கிடைக்கும், கடன் அடைய வாய்ப்பு உண்டாகும், நல்ல ஆரோக்கியம் பெறலாம். யமகண்டத்தில் தீபம் ஏற்றுறது, துர்க்கை அம்மனை வழிபடுறது. துர்க்கை அம்மனை வழிபட்டீங்கன்னா உங்கள் எதிரிகள்லாம் விலகிடுவாங்க. உங்களை நிம்மதியாக வாழ விடலை, என்னுடைய சொந்தக்காரங்க, என்னுடைய கூட பிறந்த அக்கா, கூட பிறந்த தங்கச்சி, கூட பிறந்த தம்பி, கூட பிறந்த அண்ணன் அப்படின்னு எல்லார் மூலமாகவும் இந்த கிரகங்கள் பிரச்சனை வரும். அமைதியாக இருந்தால் எந்த ஒரு அதாவது பொறுமை கடலிலும் மேன்மையானது என்று சொல்வார்கள். சில இடங்களில் சிலர் பேசும் பொழுது அந்த இடத்தில் நாம் இல்லாமல் இருப்பது நல்லது. அடுத்து பேசும் பதில் சொல்லும் பொழுது நம்முடைய பேச்சு அவர்களை காயப்படுத்தி அவர்களுடைய முழு கவனம் நம்மை அழிப்பதற்கு அவங்க வந்து அந்த எண்ணம் அவங்களுக்கு வந்துவிடக்கூடாது. அது போல நம்ம அதுபோல அந்த நிலை வராத வண்ணம் நாம் விலகிவிட வேண்டும். இப்பொழுது குரு 10ஆம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் ரிஷபராசி வீட்டில் அந்த ராசி ஜீவனஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும். அரசியலில் இருந்தால் வெற்றி பெற வாய்ப்புகள் நெருங்குகிறது, கிரகங்கள் நெருங்குகிறது. குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு மே மாதம் பெயர்ச்சி ஆகிறார். 11ஆம் வீட்டிற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு பகவான், அவரே உங்களுக்கு அட்டமாதிபதி. அந்த குரு பகவான் 11ஆம் வீட்டிற்கு பயிற்சி ஆகும் பொழுது நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. தொடர்ந்து முயற்சியை செய்யுங்கள். ரொம்ப வெறுப்பா இருக்கு வாழ்க்கை, ரொம்ப வாழ்க்கையில வந்து வாழ்றதுக்கே வெறுப்பா இருக்கு. எத்தனை கஷ்டங்கள் தான் ஒரு மனுஷன் தாங்கணும், எவ்வளோ லோன் இருக்கு. கண்ணு மூடுனா 1ஆம் தேதி பிறந்துருது. 1ஆம் தேதியிலேருந்து இந்த 10-15 தேதி வரைக்கும் நரக வேதனை அனுபவிக்கிறோம். இப்படிலாம் இருப்பாங்க. ஒரே நேரம் எல்லோருக்கும் எல்லா நேரமும் இருக்காது. திடீர் நல்ல மாற்றங்களும் வரும், நல்ல மாற்றங்களும் வரும், நல்ல எதிர்காலமும் வரும். சிம்ம ராசிக்கு எதிர்காலத்தை கொடுக்க போகிறார் குரு பகவான். என்னங்க ஒரு, அதாவது இது நம்பலாமா நம்பக்கூடாதான்னா என்னை நம்ப வேண்டாம். உங்க மீது நீங்க தன்னம்பிக்கை வைங்க. நீங்க செய்யற முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை கொடுக்க போகிறது. காதல் கல்யாணத்தில் முடியும். திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட சிக்கல்கள், ஒரு மாமனார் வீட்டில் என்ன மதிக்கல, மாமனார் வீட்டில் என்ன மதிக்கல, என்னுடைய வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பலவிதமான அவமானங்களை சந்தித்து விட்டேன். என் மச்சான் எனக்கு எதிரியாக இருக்கான். நான் வேலை செய்கிற இடத்துல என்னை பார்த்தாலே ஆக மாட்டேங்குது. என்னுடைய மேல் அதிகாரிக்கு என்னை பலுதா அதிகமான வேலைகளை தராங்க, டென்ஷன் பண்ணுறாங்க, கோபம் வருது எனக்கு. சிம்மராசிக்கு இயற்கையாகவே கோபம் அதிகம் வரும். ஆனால் கோபத்தை இழந்துவிட்டால் நிதானம் இழந்து வாழ்க்கை கெட்டுவிடும். சிம்ம ராசிக்கு அடுத்து நகரக்கூடிய கிரகங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில சூரியன் உச்சம் அடைய போறார். சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி உச்சம் அடைய போறதுனால அப்பா மூலமாக உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். நீங்கள் சொத்துக்கு தேதாக இருந்தால் அது உங்கள் பேரில் வரும். பாகப்பிரிவினை வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ராசிநாதன் உச்சம் பெற இருப்பதால் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும் வாழ்க்கையில். சிம்மராசிக்கு தனம், செல்வம், குடும்பம், வாக்கு அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான். அவரே நிறைய லாபத்தையும் கொடுக்கக்கூடியவர். அவர் நீச்சம் பெற்றிருக்கார். அடுத்து அந்த லாபஸ்தானாதிபதியை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை புதன்கிழமை என்று பச்சை வஸ்திரம் 30 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா 20 ரூபா, 20 ரூபா 30 ரூபா தான் இருக்கும் பச்சை வஸ்திரம். அதை எடுத்துன்னு போயிட்டு அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பூஜாரிகிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த பச்சை வஸ்திரம் சாத்துவாங்க. ஏதாவது இனிப்பு இருக்கும், அதை வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி உங்கள் ஜாதகமும் உங்கள் ஃபோட்டோ வந்து அந்த ஒரு கவரில் வச்சு நான் அதாவது உங்களுடைய குழந்தை என்ன காப்பாற்றுங்க, எனக்கு வாழ்க்கையில் எந்த முடிவெடுக்கணும்னு எனக்கு தெரியல, என் மனைவி கோச்சிட்டு போயிட்டாங்க, என் பிள்ளைகளால் என்னால் பார்க்க முடியல, என் கணவர் என்னை வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளுகிறார், கூட பிறந்தவங்களாம் எனக்கு விரோதமாயிட்டாங்க, கூட பிறந்தவங்கெல்லாம் எனக்கு வந்து என்னை வந்து அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, என்னை மதிக்கிறதே இல்லை அப்படின்னு எந்த உங்களுக்கு என்ன நிலைமையில் நீங்கள் உள்ளீர்களோ, எது உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த உங்களுடைய வேண்டுதல்களை புதன் பகவான் மீது அவருடைய பாதத்தில் வைங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. சிம்ம ராசியை பொறுத்த மட்டில் தன லாபாதிபதி, நல்ல ஃபேமிலி அமையணும்னா புதன் நல்லா இருக்கணும். நிறைய லாபம் வரணும் தொழில, வியாபாரத்தில் லாபம் வரணும்னா புதன் நல்லா இருக்கணும், லாபஸ்தானாதிபதி. அப்படியே 11ஆம் இடத்திற்கு குரு வரப்போகிறார். தனகாரகன் என்று அழைக்கப்படும் இயற்கை தனகாரகன், ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் தான், குரு பகவான் தான். 12 ராசிக்காரர்களுக்கும் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் குரு பகவான் தான். அந்த குரு பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை வழங்கப் போகிறார், நிறைய மாற்றங்களை கொடுக்க போகிறார், பதவி உயர்வை கொடுக்க போகிறார், சம்பள உயர்வை கொடுக்க போகிறார், வெற்றிகளை கொடுக்க போகிறார். வீடு கட்டணுமா கட்டக்கூடிய வாய்ப்பை கொடுக்க போறாரு, வீடு வாங்க வாய்ப்பை கொடுக்க போறாரு. எல்லா ராசியிலும் பார்த்தீங்கன்னா 5 வயசு, 10 வயசு, 15 வயசு, 20 வயசு, 5 5 வயசாக நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா 45 வயசு, 30 வயசு, 30 வயசு, ஒவ்வொரு வயசில் ஒவ்வொரு கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. ஒவ்வொரு வயசுல ஒவ்வொருத்தர் யோகத்தை அனுபவிப்பாங்க. அந்த பொதுவாக இந்த நேரத்தில் எல்லா ராசி எல்லா வயதுடைய சிம்ம ராசினர்களுக்கும் யோகத்தை கொடுக்க குரு பகவான் வந்து கொண்டிருக்கிறார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் இருந்தால் லட்சுமி நரசிம்மருக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உடல் ஆரோக்கியம் சரியவில்லை, என் மகன் என்னை பார்க்க வருவதில்லை, என்னை வந்து எனக்கு 5 பசங்க, 5 பசங்களும் எனக்கு ஒரு 10 பைசா பிரயோஜனம் இல்லை. 78 வயசு தாயார் வந்து இங்கே வேதனைப்படுறாங்க. அத்தனை ஒரு மக வந்து சொந்த வீடு, பெரிய சொந்த வீடு வச்சிருக்கா.
ஆனால் வந்து நான் என்னுடைய கணவர் இருக்கும் பொழுது வர வருமானத்தையில தான் எத்தனை போய் அங்கே கொடுப்பேன். ஆனால் அந்த பொண்ணு எட்டி பார்க்க மாட்டேங்குது. 4 ஆம்பளை பசங்க இருக்காங்க. 4 ஆம்பளை பசங்களும் அவங்கவுங்க கஷ்டம் சொல்லி தனியாக இருக்காங்க. ரொம்ப வேதனைப்படுறேன். என் கணவர் இறந்து விட்டார். வயிற்றுல பிறந்ததுங்க எனக்கு கஞ்சி ஊற்ற நினச்சா அவங்களும் கஞ்சி. நான் வீட்டு வேலை செய்கிறேன், முராசு வேலை செய்கிறேன். எனக்கு ஏதாவது நல்லது நடக்குமா? இனிமேலாவது நல்லது நடக்குமா? நான் நிம்மதியாக கண்ணை மூடணும்னு நினைக்கிறேன். நிம்மதியாக கண்ணை மூடினா எல்லாமே நிம்மதியாக கண்ணை மூடணும்னு நினைக்கிறேன். படுத்தா, ஏன்னா நான் நல்லா இருக்கும் பொழுது ஒரு வீட்டுக்கு போய் வேலை செய்யும் போது நான் இந்த கஷ்டப்படுறேன்னா, நான் படுக்கையில் பார்த்துட்டா எனக்கு என்னுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்ற நிலைமை. அப்படி இருக்கிறவர்களுக்கெல்லாம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். எல்லா நிலைமையும் சரியாகும். உடல் ஆரோக்கியம் பெற ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். சிம்ம ராசினியர்கள் நேர்மையானவர்கள், கோபத்தை அடக்கிவிடுங்கள். லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். சனீஸ்வர பகவானுக்கு கலத்தகாரகன், நல்ல மனைவி, நல்ல குடும்பம். சிம்ம ராசியை பொறுத்த மட்டில் சனி பகவான் 7ஆம் வீட்டிற்கு அதிபதி, கலத்தரக்காரகன் அவர்தான். அவரை வழிபடுங்க, நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். சிம்ம ராசினியர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தும் ஏற்பட சிவபெருமான் அருளாலும் விநாயகர் பெருமான் அருளாலும் உலகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்கள் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகட்டும். விமர்சனங்கள் 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. மனநிலை பாதித்தவர்கள், பைத்தியக்காரர்கள், அவங்க வாழ்றதை விட்டுட்டு உங்களை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அவங்களெல்லாம் விட்டுடுங்க. உங்கள் வளர்ச்சி மேலே மட்டும் கவனம் செலுத்துங்க. ஒவ்வொரு கர்மாவிற்கும் ஒவ்வொரு தண்டனை உண்டு. இறைவன் கொடுப்பார். உங்களை யார் யாரெல்லாம் உதாட்சணப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அவங்க நேரம் வரும்போது அந்த அந்த கரெக்டாக அதை அனுபவிக்க வேண்டியது, அதுதான் கர்மா. இப்போ உங்களுக்கு நல்ல கர்மா நடக்க போகிறது, வெற்றி உண்டாக போகிறது. சிம்மராசினியர்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றிகள். வாழ்க வாழ்க. வணக்கம்.